ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, Madhyama Chennai City August 2025க்கான important and expected கொஷின்ஸாக பார்க்க போகிறோம். நான் அப்படியே புக்கில் தான் ஒவ்வொன்றா சொல்கிறேன், நீங்கள் அப்படியே டிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு பெஹ்லா பத்ரு பத்தியல ஏக் பூந்த், அத்புத் மாயா, ஹோன்ஹார். அடுத்து கத்யல இதெல்லாம் சாராம்சம் எது வரும் இல்லையா, ஸோ அதுக்கு சொல்கிறேன். தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபா, டாக்டர் அப்துல் கலாம், ஹமாரா ராஜ் சிஹ்ன், சர்தார் வல்லபாய் பட்டேல். இதெல்லாமே வந்து சாராம்சுக்கு, ஓகேவா? அந்த சின்ன சின்ன சாராம்சம் இருக்கு இல்லையா, ஸோ அதுக்கு தான் இதெல்லாமே முன்னாடி சொல்கிறேன். பின்னாடி வந்து வரக்கூடிய அந்த கொஷின் ஆன்சர்ஸ் எல்லாம் பின்னாடி சொல்கிறேன், ஓகேவா? நெக்ஸ்ட்டு இப்போ அந்த ஃபஸ்ட் பேப்பரில் சங்கத்திகா பல்லில் சந்தர்ப்ப சகித் வியாக்கியா இருக்கு இல்லையா, அதாவது பாவார்த் ஹிந்தி மேலிக்கு, அதில் ஃபஸ்ட் ஒன். நெக்ஸ்ட்டு ஏக் பூந்தில் செகண்ட் ஒன் லோக் யோ he high. அடுத்த प्रश्नों के उत्तरல बूंद बादलों. அடுத்து அதுலேயே ஃபோர்த் கொஷின் ஏக் பூந்த் கவிதா கா உத்தேஷ்ய. அடுத்து அத்புத் மாயால பாவார்த் ஹிந்தி மேல ஃபர்ஸ்ட் ஒன். நெக்ஸ்ட் அதுலேயே பிரஷ்னோं के उत्तरல ஃபர்ஸ்ட் ஒன் தாரே ஆகாஷ் மே. அடுத்து இந்திரதனுஷ்ல யஹ் கஹா அபி தக், அதாவது பாவார்த்தில் செகண்ட் ஒன். நெக்ஸ்ட்டு பிரஷ்னோं के उत्तरல செகண்ட் ஒன். இதெல்லாம் இந்திரதனுஷ்ல, ஓகேவா? நெக்ஸ்ட்டு தோஹாவளியில் குரு கோவிந்தோவு, அடுத்து வித்யாதன், அடுத்து ஆவத்ஹி ஹர்ஷை. இதெல்லாமே வந்து போயமில், ஓகேவா? அதுலேயே வந்து தோஹேல இருக்கக்கூடிய பிரஷ்னோं के उत्तरல ரைதாஸ் கே தோஹே கா ஆஷாய் அது. அடுத்து இந்த கத்தியில வந்து சாராம்சம் எது எதுன்னு சொல்கிறேன் இல்லையா, ஸோ இதுலேயே வந்து நம்மளுக்கு இந்த இது மட்டும் சொல்கிறேன். வாக்கியோமே பிரயோகிஜியில் ஃபஸ்ட் அண்டு செகண்ட், பாஞ்ச் வாக்கியோமே உத்தர் இருக்கு இல்லையா, அதில் செகண்ட் ஒன். நெக்ஸ்ட்டு தக்ஷின் பாரத் ஹிந்தி பிரச்சார் சபா இருக்கு இல்லையா, அதில் வாக்கியோமே பிரயோகில் ஃபஸ்ட் அண்டு செகண்டு. நெக்ஸ்ட்டு அந்த பாஞ்ச் வாக்கியோமே உத்தரில் செகண்ட் ஒன். அடுத்து மகாகவி பாரதியில் கர்மச்சாரி சம்பாதக் வாக்கியோமே பிரயோகில். அடுத்து பாஞ்ச் வாக்கியோமே உத்தரில் செகண்ட் ஒன். நெக்ஸ்ட்டு டாக்டர் அப்துல் கலாமில் वाक्यों में प्रयोगல शुरुआत करना. அடுத்து निम्नलिखित पांच वाक्यों में उत्तरல ஃபர்ஸ்ட் ஒன். நெக்ஸ்ட் சித்தார்த் கா கிரஹ தியாக்ல वाक्यों में प्रयोगல first and fifth one. Next हमारा राज चिन्हல पांच वाक्यों में उत्तरல ஃபர்ஸ்ட் ஒன். நெக்ஸ்ட் சர்தார் வல்லபாய் பட்டேல்ல தேர்ட் கொஷின், பாஞ்ச் வாக்கியம்ல தேர்ட் கொஷின். அப்புறம் தேவநாகரி லிபியில் வந்து அந்த கொஷின் ஆன்சர்ஸ் எது அப்படின்னு சொல்கிறேன், அப்படியே டிக் பண்ணிக்கோங்க. First question, second one, sixth ஸ்வரோங்கா, அடுத்து seventh one, ninth one, next 10th, 12th question, next 14 and 15. அடுத்து கஹானியில் பகவான் சப்கா ஏக் ஹை, அடுத்து சத்துராத்மி, இது ரெண்டும் சாரான்ஷில் important. நெக்ஸ்ட்டு இதில் இருக்கக்கூடிய அந்த கொஷின் ஆன்சர்ஸ் வரும் இல்லையா, பிரஷ்னோங்கா உத்தர், அதில் வந்து செகண்ட் ஒன், ஃபஸ்ட் லெசனில் செகண்ட் ஒன். நெக்ஸ்ட்டு பகீரத் கா தபஸ்யால செகண்ட் கொஷின். அடுத்து குத்தே கே பூஞ்சேல செகண்ட் கொஷின், பகவான் நே அமீர் கோ. அடுத்து மௌன் ஹி மந்த்ர, அதில் ஃபஸ்ட் கொஷின், பிரஷ்னோं के उत्तरல ஃபஸ்ட் ஒன் தான் கஹானியில் important. நெக்ஸ்ட்டு பரத் மிலாப்பில் நான் அப்படியே ஒவ்வொரு லெசனில் எது எதுன்னு சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பிரஷ்னோं के उत्तरல தசரத் கே கித்னே புத்ரு. அடுத்து செகண்ட் லெசனில் செகண்ட் கொஷின். தேர்டு தனுஷ் யங்கில் ஃபஸ்ட் ஒன். லாஸ்ட்டாக 10th lesson இருக்கு இல்லையா, அதில் ஃபஸ்ட் கொஷின். இதெல்லாம் தான் வந்து பரத் மிலாப்பில் important. நெக்ஸ்ட்டு கிராமர் போர்ஷன்ஸில் எல்லாமே படிச்சுக்கோங்க, ஓகேவா? அது எல்லாமே பேசிக்கான விஷயங்கள் தான். ஸோ தயவுசெய்து அது எல்லாமே நல்லா படிச்சுக்கோங்க. இதில் வந்து பாத்ஷீத் இருக்கு இல்லையா, அதில் வந்து கலாம் கி துக்கான் மே, கிதாப் கி துக்கான், அடுத்து ஹோட்டல் மே ஹோட்டல் வாலே, இந்த மூணும் இம்பார்ட்டண்ட்டான ஒன்று. அப்புறம் பத்ரு லேக்கன் இருக்கு இல்லையா, அதில் சுட்டி மாங்னே ஹுயே, அப்புறம் ஹிந்தி சீக்னே கி ஆவஷ்யக்தா, அடுத்து கஸ்ரத் கர்னே கி ஜரூரத், அப்புறம் நிபந்த் லேக்கனில் தீபாவளி, மேரா நகர், தாஜ்மஹல், இது எல்லாமே வந்து important. நெக்ஸ்ட் அந்த 1 மார்க் எல்லாம் வந்து தயவு செய்து எல்லாமே நல்லா படிச்சுக்கோங்க. Because பேசிக்கான விஷயங்கள் தான். சின்ன சின்ன விஷயங்கள் எல்லாம் படிக்க முடியல அப்படின்னா அப்புறம் நெக்ஸ்ட் அடுத்தடுத்த லெவல் போகும்போது கஷ்டமாக இருக்கும் இல்லையா? ஸோ அதெல்லாமே நல்லா படிச்சுக்கோங்க. மற்றபடி இது எல்லாமே வந்து important and expected questions only. So தயவு செய்து எக்ஸாமுக்கு நல்லா படிங்க. எக்ஸாமுக்கு எல்லாரும் ப்ரிப்பேர் ஆகிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். எல்லோருக்குமே ஆல் the best. உங்களுக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா தயவு செய்து like, comment, share and subscribe பண்ணி நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். Okay friends, bye.